வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சொர்ண ஆகர்ஷண பைரவரோட தியான மந்திர முறையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர்ற பெல் சிம்பிளையும் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தியான மந்திரத்தை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே வந்து தாராளமாக வந்து பண்ணலாம். அது போல் வந்து ஆண்கள் பெண்கள்னு சொல்லிட்டு யார் வேண்டுமானாலும் வந்து பிரயோகம் வந்து பண்ணலாம். இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவரை வணங்கி வர்றோம் அப்படின்னா நமக்கு எது போல நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வற்றாத செல்வம் வந்து சேரும். அது போல் வந்து எந்த காரியத்தை எடுத்தாலும் தடை விழுகுது அப்படின்றவங்களாம் இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவரை வந்து தாராளமாக வந்து வணங்கிவாங்க. இப்போ ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மந்திரத்தை வந்து தியானம் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கே வந்து மாற்றம் வந்து தெரியும். பணத்துக்கு வந்து நான் ரொம்ப வந்து கஷ்டப்படுறேன் அப்படின்ற நபர்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதை வந்து பயன்படுத்தி பாருங்க. ரொம்ப வந்து ஒரு எளிமையான முறை தான். இந்த பூஜையை பார்த்தீங்க அப்படின்னா என்னைக்கு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு வந்து பண்ணுங்க. இல்லை அப்படின்னா தினமும் வந்து காலையில சூரிய அஸ்தமனம், காலையில சூரியன் உதிக்குது பார்த்தீங்களா, அப்போதைக்கு வந்து பண்ணுங்க. அதே போல வந்து சாயங்காலம் சூரியன் மறையக்கூடிய நேரத்துல வந்து பண்ணுங்க. அது போல வந்து தேய்பிறை அஷ்டமி அந்த நாட்கள்ல வந்து பிரயோகம் வந்து படுத்துங்க. தினந்தோறும் வந்து முழு நம்பிக்கையோட சொல்லி வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன் தரும். ஏன்னா ஒரு சில பேர்களுக்கு வந்து அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா காலையிலும் சாயங்காலம் வந்து அந்த அளவுக்கு வந்து சொல்ல முடியாம வந்து இருக்கலாம். அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி நாள் அன்றைக்கு வந்து பிரயோகம் பண்ணுங்க. தேய்பிறை அஷ்டமி அந்த நாட்கள்ல இந்த 2 நாட்கள் வந்து பிரயோகம் வந்து படுத்துங்க. ஆனா தினந்தோறும் வந்து சொல்லி வந்தீங்க அப்படின்னா ரொம்ப பவர்ஃபுல்லா வந்து வேலை செய்யும். நல்லா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முன்னேற்றம் வந்து கண்டிப்பா வந்து கிடைக்கும். உங்க வீட்டு பூஜை அறையில பார்த்தீங்க அப்படின்னா சொர்ண ஆகர்ஷண பைரவரோட படம் இருந்தது அப்படின்னா வைங்க. அப்படி இல்லை அப்படின்னா சிவன் படம் வந்து இருந்தது அப்படின்னா வந்து வைங்க. அப்படி இல்லை அப்படின்னா விநாயகர் படம் வந்து வைக்கலாம். இந்த 3 படத்துல ஏதாவது ஒரு படம் வந்து வீட்டு பூஜை அறையில வந்து வைங்க. அதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நெய் தீபம் ஏத்துங்க. அப்படி இல்லை அப்படின்னா 5 வகையான எண்ணெய் தீபம் வந்து ஏத்துங்க. பஞ்சதீப எண்ணெய் இதை வந்து ஏத்துங்க. இந்த இரண்டுல ஏதாவது ஒண்ணு வந்து ஏத்துங்க. ஏதாவது படையல் போடணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. உங்களுக்கு வந்து படையல் போடணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா அவல் வந்து வைங்க. அது போல வந்து பாயாசம் வந்து வைங்க. தியான மந்திரங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அமைதியா மனம் வந்து அமைதியா இருந்து தியானத்திலிருந்து மந்திரத்தை வந்து உச்சரிங்க. அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழு நம்பிக்கையோட வந்து உச்சரிச்சுட்டு வந்து வாங்க. முழு நம்பிக்கையோட வந்து உச்சரிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா பலன் வந்து ஒரு நல்ல பலன் வந்து தரும். பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா தீட்டு காலங்க நேரங்கள்ல வந்து பிரயோகம் வந்து படுத்தாதீங்க. அது போல பார்த்தீங்க அப்படின்னா பைரவரை வந்து நீங்க வணங்கி வந்தீங்க அப்படின்னா உங்களோட குலதெய்வமா இருக்கட்டும், இல்லை அப்படின்னா உங்களோட இஷ்ட தெய்வமா இருக்கட்டும், யாருனாலையும் பார்த்தீங்க அப்படின்னா கட்ட முடியாது, கட்டவும் முடியாது. ஏன்னா பைரவரோட அருள் இருந்தது அப்படின்னா உங்களோட தெய்வங்களை வந்து கட்ட முடியாது. ஏன்னா பெரிய பெரிய தெய்வங்களே வந்து கட்டும்போது பார்த்தீங்க அப்படின்னா பைரவ மந்திரத்தை வந்து பிரயோகப்படுத்தணும் அப்படின்னா ஒரு நல்ல பலன் தரும். அது போல் எந்த கட்டுகளாக இருந்தாலும் உடைக்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்த தெய்வம். நன்றி, வணக்கம்.